ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். என் அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே கூட இந்த யூடியூப் வழியாக பார்க்கிறவர்கள் யாவையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஃபேஸ்புக் மூலியமாக, இன்ஸ்டாகிராம் மூலியமாக பார்க்கிறவர்கள் உங்களுக்கு கர்த்தருடைய கிருபையினாலே தாங்கி நடத்தப் போகிறார். ஆமென். விசுவாசத்தோடு நாம் இந்த நாளிலே கூட புது வருட ஆராதனையிலே கலந்து கொள்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் விசேஷமாய் ஆசீர்வதிப்பாராக. கடந்த நாட்களை காட்டிலும் இந்த வருடத்தில் ஆண்டவர் செய்த அற்புதங்கள் அநேகமான காரியங்கள் ஆண்டவர் நமக்கு தரப்போகிறார். கடந்த நாட்களை எதிர்பார்த்த காரியங்கள் நம்ம வாய்க்காமல் போயிருக்கலாம். ஆனால் புதிய ஆண்டிலே, புதிய நாளிலே, இந்த புத்தாண்டிலே உங்களை நான் பார்ப்பது தேவ கிருபையும் தேவ அபிஷேகமும் தேவ வல்லமையினாலே என்னை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிற தேவன். விசேஷமாக ஆண்டவருடைய பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். கிருபையினால் அன்பினால் தாங்குகிற தேவன். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. அனைத்தையும் செய்து முடிப்பார். ஆமென். பாடுவோம். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். அல்லேலூயா. கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கடல் மீது நடந்தீரையா, கடும் புகழ் அகத்தினீரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புகழ் அகத்தினீரே. சாத்தானை ஒய்த்தினீரே, சர்வ வல்லவரே. சாத்தானை ஒய்த்தினீரே, சர்வ வல்லவரே. விசுவாசத்தோடு பாடலாமா? கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா. யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா.
கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும் அப்பா, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. மரித்து உயிர்த்தீரை. எத்தனை பேர் சொல்றீங்க? மரித்து மீண்டும் உயிரோடு எழுந்த தேவன் நம் தேவனாகிய கர்த்தர், நம் தேவனாகிய ஆண்டவராகிய மகிமையின் தேவன் ஏசப்பா தான் மரித்து மீண்டும் உயிரோடு எழும்பினார். ஆமென். அவர் பிறந்து ஆண்டவர் அநேக ஊழியத்தை செய்துட்டு ஆண்டவர் மரித்து மீண்டும் உயிரோடு எழும்பின தேவன் ஒரே தேவன் நம்ம இயேசு ராஜன். ஆமென். வேற எந்த தெய்வம் மரித்து மீண்டும் உயிரோடு வரலைங்க. விசுவாசம் பாடலாம். மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா, மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா, மறுபடியும் வருவேன் ஐயா, ஒரு மாற்றம் தருவீரையா. மறுபடியும் நான் வருவேன் என்று அவர் உருமாற்றம் தருகிற தேவன் நம்மளோடு வந்து வழி நடத்துவார். மறுபடியும் வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றும் இல்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. உன்னாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா, உன்னாமம் சொன்ன ரிபா கபல பலப சந்தரப கபலபா ரியந்துருபி கபல ரப ரப பாலப கபலபா. அந்நிய பாஷையில பேசும்போது ஆவியானவரே நம்மளை வழிநடத்துவாராக. உன்னாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா, உன் பெயரால் கை நீட்டினா நோய்கள் மறையுதையா, மாலை எல்லாம் கூடும். அல்லேலூயா. கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடும். அது ஒன்றும் இல்லைங்க. ஆமென். அவர் ஆண்டவர் நமக்குள்ள வந்துட்டார்னா நம்ம பேய்களை ஓட்டலாம், நோய்களை சுகமாக்கிற வல்லமை நமக்குள்ள இருக்கும். ஆண்டவர் நம்மளோடு இருந்து வழிநடத்துவார். என் அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே கூட இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கர்த்தருடைய கிருபையினாலே ஆண்டவர் நாம மகிமைப்பட போவதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து நாம் வாசிக்கும் போது கர்த்தர் மகிமைப்படுத்துவாராக. ஆமென். சங்கீதம் 23ஆம் சங்கீதத்திலிருந்து சில வசனங்களை வாசித்து நாம் மகிமைப்படுத்துவோம். ஆமென். கர்த்தருடைய கிருபையினாலே கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரில் கொண்டு போய் விடுவார். ஆமென். அவர் அவர் என்னுடைய ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தினாலே என்னை நீதிமானாய் மாற்றுவார். ஆமென். நீடித்த நாட்கள் ஆண்டவரை பாருங்க, நம்ம அவருடைய வார்த்தையை நம்ம கேட்டு நடந்து கொள்ளணும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடைவேன். ஆமென். கர்த்தர் எனக்கு ஒரு மேய்ப்பனாய் இருந்து வழி நடத்துகிறார். என் அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த புது வருட ஆராதனையில கலந்து கொள்கிற உங்கள் யாவையும், கர்த்தருடைய ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவையும் கர்த்தர் மகிமைப்படுத்துவாராக. தேவ பிரசன்னத்தினாலே வழிநடத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமீன். கடந்த வருடம் ஆண்டவரே நான் கஷ்டத்தை வேதனை பட்டுட்டப்பா, இந்த புது வருஷத்திலேயாவது என்னை ஒரு ஆசீர்வாதமாய் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நீங்கள் எத்தனை பேர் விசுவாசம் ஜெபிக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், நான் இந்த 2026 உங்களை நான் செழிப்பான பாதையில நடத்தி உங்கள் தேவைகளை சந்திப்பேன் என்று சொன்னார். ஆமேன். கர்த்தருடைய மேய்ப்பனாய் இருந்து நம்மளை வழிகாட்டியாய் இருந்து வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அன்பின் சகோதர சகோதரி, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் கொண்டு போய் விடுவார். ஆமேன். அவர் நமக்கு தேவைகளை சந்தித்து, ஆகார தேவைகள் தாகமா இருக்குது, எனக்கு தண்ணி வேணும்னு கேட்டா நீ அப்போ அந்த வறண்டு போன நிலத்திலையும் ஆண்டவருடைய கிருபை அவர் கை வைத்தாவே அந்த இடத்துல ஒரு தண்ணி ஊத்து உருவாகும். அது போல அவர் நம்மளை மேய்க்கிற தேவனாய் வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் என்னை என் ஆத்துமாவை தேற்றி, ஆமென், தம்முடைய நாமத்தினாலே நீதிமானாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நீதிமான்களுடைய தேவன் நீதியாய் நம்மளை வழிநடத்துவாராக. என் அன்பின் சகோதர சகோதரிகள், இந்த வார்த்தையை எத்தனை பேர் ருசி பார்க்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அவர் என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையினாலும் கிருபையினாலும் என்னை தேற்றுவார். ஆமென். நீடித்த நாட்களாய் ஆண்டவரே, அவர் ஜீவனுள்ள நாட்களாய் நன்மையினால் கிருபையினாலே நம்மளை தேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். என் சத்துருக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற, ஆமென், எனக்கு ஒரு சத்துருக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை அவர் ஆயத்தப்படுத்துகிற தேவனாக இருக்க. எத்தனை பேர் விசுவாசிகள்? நமக்கு அநேக சத்துரு உருவாகலாம், அநேக காரியங்களை கொண்டு நம்மளை கேலி கிண்டல் பண்ணி அநேக பேர் எழும்பலாம். ஆனால் எல்லாவற்றையும் அவர் உடைக்கிற தேவன், எல்லாவற்றையும் வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் காக்கிற தேவனாயிருக்கிறார். நம்மளோடு இணைந்து அநேக காரியத்தை கொண்டு அவர் நடத்துகிற தேவன். ஆமென். அவர் ஒரு நாளும் சோர்ந்து போவதில்லை. என் பிள்ளைகள் கஷ்டத்தோடு இருக்கிறார்கள், வேதனையோடு இருக்கிறார்கள். ஆண்டவரே அப்பா நம்ம கேட்கலாம், ஆண்டவரே எனக்கு ஏன்பா இந்த சூழ்நிலை, எனக்கு ஏன் இந்த பாடுகள், எனக்கு ஏன் இந்த வேதனைகள் என்று நீங்கள் கேட்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், என் எத்தனை பேர் பாடுகள் வேதனைகள் அனுபவிக்கும் போது அவர்களைத்தான் ஆண்டவர் ஆமென் நேசிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அவர்தான் ஆண்டவர் நேசிப்பார். ஏன்னா பாடுகளை வேதனை கொடுத்தா தான் நீ போய் அவரை நோக்கி பார்ப்ப, அவர் நோக்கி முழங்கால் நின்று ஜெபிப்ப, என் ஜெபத்துக்கு பதில் தாங்கப்பான்னு கெஞ்சும் போது அவர் உனக்கு மனதுருகும் தேவன் நமக்கு இறங்குவார். ஆமென். அவர் மனதுருகிற தேவன். நமக்கு எவ்வளவு என் பிள்ளைகள் வேதனைப்படுகிறார்கள் என்று விசுவாசத்தோடு நம்ம மேல் இறங்கும் போது நமக்கு ஒரு ஆசீர்வாதங்கள், ஒரு விடுதலை, என்ன காரியத்தை நோக்கி நம்ம போனாலும் அது எல்லாவற்றையும் அவர் செய்கிற தேவனாயிருக்கிறார். என் அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புது வருடத்தில் உங்களை பார்ப்பது தேவனுடைய கிருபைதான். ஆமென். விசுவாசம் எப்போது எனக்கு இருக்குங்க. ஏன்னா என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய ஜனங்கள், என்னுடைய மக்கள், தந்தைகள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகளே, நான் பார்ப்பது அவருடைய கிருபைதான். அவர் இல்லைன்னா நான் இந்த ஊழியத்தை செய்யவே முடியாதுங்க. ஆமென். அது போலதான் அந்த புத்தாண்டுல புது வருஷத்துல இன்று முதல் உம்மை ஆசீர்வதித்து உம்மை பேரை பெருமை பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஓ ரிக்கபலப சந்தரபா, ஆவியானவரே, இன்று முதல் இவர்கள் பேரை பெருமையாக்கி நீர் அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். யூடியூப் வழியாக, பேஸ்புக் மூலமாக, இன்ஸ்டாகிராம் ஆண்டவரே ஷேர்சாட்ல பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிக்கும் போது ஒரு ஆசீர்வாத மழைகள் அப்பா உங்கள் மீது வந்து இறங்க, உங்க வீட்டை நிரப்பும். அப்பா ரத்த கோட்டையில் இந்த வீட்டை சுத்திகரிக்க போகிறார். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்களை செய்கிற தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலே கூட அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்ன தேவன், செவ்வியான பாதையிலே எங்களை வழி நடத்துவேன் என்று சொன்னதே அப்பா, புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் கொண்டு போய் விடுவேன் என்று சொன்னதே. நம்முடைய வார்த்தையை அனுப்பி அப்பா அவர்களை சுகமளிக்கிற வல்லமை இறங்க முடியாது. ஆண்டவரே அப்பா, என்ன தேவையோடு காத்து கொண்டிருக்கிற இந்த புது வருடத்துல அப்பா ஒரு மாற்றங்கள் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்களை செய்ய முடியாது செபிக்கிறேன் அப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாய் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆமென். God bless you.